ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் TopCini. இனி நம்ம மூவி ரிவ்யூல mudakkaruthaan படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணுங்க. Mudakkaruthaan 2024 தியேட்டர்ல வெளிவந்த ஒரு ஆக்ஷன் கிரைம் மூவி. வீரபாபு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. வீரபாபு, மகா, சமுத்திரகனி, சூப்பர் சுப்பராயன் மற்றும் பலர் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. கொரோனா காலத்துல ஏகப்பட்ட மக்கள் கொரோனாவை சிக்கி தவிச்சு அவங்க வந்து படாத பாடுபட்டுட்டாங்க. அந்த சமயத்தில் டாக்டர் வீரபாபு சார் அவங்களுடைய அந்த மெடிசன், அதுவும் அந்த சித்த மருத்துவத்தில் நிறைய உயிர்களை காப்பாற்றிருக்காரு. அதற்காக அவருக்கு ஒரு ஹேண்ட்ஸம். இந்த படத்துடைய கதையை பார்த்துடலாம். படத்துடைய நம்ம ஹீரோ ஒரு மூலிகை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய கஸ்டடியில ஏகப்பட்ட அனாதை குழந்தைகள், பெரியவங்க, இவங்கெல்லாம் வச்சு அப்படியே பராமரிச்சுட்டு வராரு. திடீர்னு பார்த்தா ஒரு குழந்தை கடத்துற கும்பல் அவங்க கிட்ட இருக்கிற குழந்தைகளை ஒரு சில பேரை கடத்திட்டு போயிடுறாங்க. இப்போ ஹீரோ எப்படி அவங்களை எப்படி மீட்கிறாரு, அந்த குழந்தை கடத்துற கும்பல் யாரு, அவங்களுடைய மர்மம் என்ன, அவங்களுடைய பிளாஷ்பேக் என்ன, இறுதியில என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ் பார்த்துடலாம். இந்த படத்துடைய பாசிட்டிவ்னாவே மியூசிக் தாங்க. ஏன்னா சூப்பரான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காரு. சிற்பி அண்ட் பழனி பாரதி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய பாடல் வரிகள் நல்லா இருக்கு. கொரோனா காலகட்டத்தில் நிறைய உயிர்கள் காப்பாற்றிய வீரபாபு அவங்களே வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க. அதனால அவங்களுடைய கான்செப்ட் நல்லா இருக்கு, அவங்களுடைய ஆக்டிங் நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒரு மூலிகைன்னா என்ன, அது வந்து எப்படி பயன்படும் அப்படிங்கிறத சூப்பராக சொல்லியிருக்காங்க. இன்றைய சூழ்நிலையில குழந்தைகள் வந்து எவ்வளவு முக்கியமானவங்க, பெரியவங்க எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை இந்த படத்தை வந்து சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. இப்போ இந்த படத்தோடைய மைனஸை பார்த்துடலாம். இந்த படத்துடைய மைனஸ்னாவே ஸ்க்ரீன் பிளே தாங்க. ஏன்னா ஸ்க்ரீன் பிளேல எந்த விதமான ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்கும் இல்லை. செகண்ட் ஹாஃப்ல படம் ரொம்ப ஃப்ளாட்டாகவே போகுது. அதேமாதிரி ஸ்டோரி லைன் பார்த்தா பார்த்து பழக்கப்பட்ட அதே ஸ்டோரி லைன் தான். இவர் சொல்ல வந்த கான்செப்ட் சூப்பர், ஆனால் ஸ்டோரி லைன், ஸ்க்ரீன் பிளே இது எதுவுமே கை கொடுக்கல. இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒரு வித்தியாசமாக ஒரு சீன்ஸ் கொடுத்துருந்தா படம் வந்து செமையாக வந்திருக்கும். படத்துடைய சினிமோட்டோகிராஃபிக் ரொம்ப அடி வாங்குது. அந்த ஒளிப்பதிவு கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஏன்னா பார்த்தா ஒரு மூவி பார்க்குற மாதிரியே தெரில, ஏதோ ஒரு நாடகம் பார்க்குற மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஹை குவாலிட்டி மியூசிக் கூட கொடுத்துருக்கலாம். மற்றபடி இந்த படத்தில் பெரிய மைனஸ்ல எதுவுமே இல்லை. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஏன்னா படத்தில் அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் படம் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்குன்னா இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்களோட உங்கள் கவி பாரதி.